Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மணக்க மணக்க ஒரு டேஸ்டியான nombu kanji recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிளகு கஞ்சி, மசாலா கஞ்சின்னு சொல்லக்கூடிய இந்த டேஸ்டியான nombu kanji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து இதில் அரை கப் அளவுக்கு கஞ்சிக்கரிசி சேர்க்கலாம். இந்த கஞ்சிக்கரிசி பார்த்தீங்கன்னா கஞ்சி வைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி பொடி பொடியாக கிடைக்கும். கஞ்சி வைக்கிறதுக்குன்னு தனியாக அரிசி வச்சுருப்பாங்க. இது நீங்கள் எந்த கடையில் கேட்டாலும் தனியாக கிடைக்கும். இந்த அரிசியில் அரை கப் அளவுக்கு இந்த பவுலில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் இந்த அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கலாம். இந்த மாதிரி கஞ்சிக்கரிசி கிடைக்காம இருந்ததுன்னா நம்ம சாப்பாடு வைக்கக்கூடிய எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ கழுவி எடுத்த இந்த அரிசியை நான் ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த குக்கரோட அளவு வந்து அஞ்சு லிட்டர் குக்கர் தான். இனி இதில் எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். அரை கப் அரிசிக்கு எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அஞ்சு லிட்டர் குக்கரில் பாதி குக்கர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இனி இந்த குக்கரை மூடி போட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு அஞ்சு விசில் வரும் வரை நல்ல குழைவாக வேக வச்சு எடுக்கலாம். அரிசி வேக வைக்கும்போது உப்பு சேர்க்காம கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இனி இந்த குக்கரில் அஞ்சு விசில் வாரதுக்குள்ளால நம்ம இந்த கஞ்சிக்கு தேவையான ஒரு அரைப்பு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து இருநூற்றி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட இந்த மாதிரி ஒரு பெரிய துண்டு கருவேப்பட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேன். இனி இது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கலாம். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்கலாம். இனி இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்கலாம். இந்த டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து முக்கால் பாகம் இந்த தேங்காவை அரைச்செடுத்தா போதும். நல்லா ஃபைனாக அரைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்க்க மறந்ததுனால நான் இப்போ ரெண்டாவதாக சேர்த்துருக்கேன். இப்படி இந்த அரைப்பை அரைச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இந்த தேங்காய் வந்து ஒரு முக்கால் பாகம் அரைஞ்சிருந்தா போதும். இனி இந்த அரைப்பு அப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர்லேயும் அஞ்சு விசில் வந்தாச்சு. குக்கரில் அஞ்சு விசில் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே வைக்கலாம். இந்த குக்கரில் இருக்கக்கூடிய ஃபுல் ப்ரெஷரும் அடங்கினதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்த அரிசியெல்லாம் நல்லா வெந்து அரிசியும் தண்ணியுமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா லூஸாக தான் இருக்கணும். நம்ம வேக வைக்கும்போது ரொம்ப திக்காக வேக வைக்காமல் இதே போல் செய்யணும். நம்ம சேர்த்தது அரை கப் அரிசிக்கு எட்டு கப் அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இது கூட அரைப்பு அரைக்கும் போது ஒரு கப் தண்ணி சேர்த்தோம். மொத்தமாக ஒன்பது கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இனி மூடி ஓப்பன் பண்ணினதுக்கு அப்புறமா திரும்ப இந்த குக்கரை ஸ்டவ்வில் வச்சு இந்த கஞ்சியை ஒரு தடவை நல்லா கொதிக்க விடலாம். இப்படி நல்ல ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அரைப்பை இது கூட சேர்க்கலாம். இனி அரைப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அரைப்பில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த கஞ்சியை நல்ல ஒரு தடவை கொதிக்க விடலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் கஞ்சி நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் இந்த கஞ்சியை நல்ல ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு கடைசியாக நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்ட போகிறோம். இந்த மிளகு கஞ்சியில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் தக்காளி எதுவுமே சேராது. ஆனால் அவ்வளோ மணமாக இருக்கும் இந்த மிளகு கஞ்சி. அதுக்கு காரணம் நம்ம சேர்த்த அரைப்பும் கடைசியாக நம்ம தாளித்து சேர்க்கக்கூடிய பொருட்களும் தான். அரைப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்து நல்லா மணக்க தொடங்கினதும் அப்படியே குக்கரை இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து அஞ்சு ஆறு கிராம்பும் சேர்த்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இதே போல் வட்டம் வட்டமாக கட் பண்ணி சேர்த்து ரம்ப இலை இருந்துன்னா ரெண்டு சின்ன துண்டு ரம்ப இலையும் சேர்த்து இந்த வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே தாளித்து கஞ்சியில் கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான். நல்ல மணக்க மணக்க ஒரு மசாலா கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. மசாலா கஞ்சி அப்படி இல்லைன்னா மிளகு கஞ்சின்னு சொல்லக்கூடிய இந்த நோன்பு கஞ்சி நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேர்த்த தண்ணியோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கஞ்சி ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் ஆறின பிறகு கரெக்டான அளவில் இருக்கும். நல்ல மணக்க மணக்க டேஸ்டியான ஒரு நோன்பு கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இனி இந்த கஞ்சி ஒரு கிளாஸில் ஊற்றலாம். நாள் முழுக்க பட்டினி இருந்து நோன்பு திறக்கக்கூடிய டைமில் நம்ம அதையும் இதையும் சாப்பிட்டு நம்மளோட ஆரோக்கியத்தை கெடுக்காமல் இதே போல் கஞ்சி செய்து ஒரு கிளாஸ் கஞ்சி குடித்தா கூட நம்மளோட தாகமும் தணியும், நம்மளோட உடம்புக்கும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நோன்பு கஞ்சி நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த nombu kanji recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு recipe இயில் சந்திக்கலாம். Thank you.